ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாசமகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 16/11/2024 15/12/2024 வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பிறகிறது. துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம். சந்திரமான மாதங்கள்னு இருக்குது. அது அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ வரக்கூடியது. அது இந்த ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க. நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போ கோல்சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்னு பார்ப்போம். அதற்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தின் கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேனால் ரிஷபத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதும், கேது கன்னியிலும், சூரியனும் புதனும் விருச்சிகத்திலும், தனுசுவில் சுக்கிரனும், கும்பத்தில் சனியும், ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாசத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் 3/12/2024 டிசம்பர் 3ஆம் தேதி பார்த்தால்னா சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம். இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் 16/11/2024 அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இதுவை அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது, ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது. அதனால் அந்த காலகட்டத்திலையும், அதாவது கார்த்திகை 1ஆம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர். மிகவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தோம்னா 23/11/2024 அன்னைக்கு வாஸ்து நாள். வாஸ்து வந்து கார்த்தால 10:14லேருந்து 11:44, 1.5 மணி நேரம். பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி, வாரம், கரணம், யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து மனப்பூஜை போடுறது எல்லாமே விசேஷம். எல்லா விதமான கட்டங்களுக்கும் மனப்பூஜை போடலாம். அதை தவிர வீடு நிலம் வாங்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதாவது 10:44, 10:14லேருந்து 11:44, 1.5 மணி நேரம் 90 நிமிஷம். இந்த காலகட்டத்தில் இந்த 90 நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோமேனால், முதல் 18 நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது. அடுத்த 18 நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது, நீராடுவது. மூன்றாவது 18 நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது. நான்காவது 18 நிமிஷம் பார்த்தாலேயானால் அவர் வந்து உணவு அருந்துவது. ஐந்தாவது 18 நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது. இந்த உணவு அருந்து காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி 36 நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோல் இடுதல், வீட்டின் மனை பூஜை போடுதல், அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது, வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. எந்த ஒரு அதாவது ராகு காலம், யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது 1/12/2024 அன்னைக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமான நாள். அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ சுவாமி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 13/12/2024 அன்னைக்கு பரணி தீபம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தாலேயானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம். பிரதோஷ காலம் வேறு. அன்றைக்கி சாயந்தரம் 6:10 மணி 6:15 மணி வரலும் தான் திரையோதசி இருக்குது. அதனால் வந்து சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது. மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம். அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது. கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 15ஆம் தேதி பௌர்ணமி, அதாவது 15/12/2024 அன்னைக்கு பௌர்ணமி வருது. கார்த்திகையினுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது. ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள், நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள், நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள், திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது, இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம். அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் 2024 பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திர 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவோட பரிவர்த்தனையாகுது. ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கார், மறைந்த இடத்துல இருக்கார். ராசிநாதன் மறைந்த இடத்துல இருக்கார். இதனால் என்னென்னா மனக்லேசங்கள் கொஞ்சம் வரும், இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால மனக்லேசங்கள் வரும். அதாவது மனக்லேசங்கள்னால் நம்ம இந்த விஷயத்தில் வெற்றி பெறுவோமா மாட்டோமா, இந்த விஷயத்தை எடுத்தால் வந்து இது வந்து நம்மளுக்கு ஜெயமாக வருமா வராதா, நம்ம வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவோமா பெறமாட்டோமா, இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் இதில் வந்து நம்மளை வந்து எல்லாரோடையும் ஜெயிச்சு நம்ம வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக ராசிநாதன் எப்பொழுதுமே உங்களுக்கு ராசிக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தான் கொடுப்பார். அவர் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு என்ன சொல்கிறது, அதாவது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அது வந்து நேர்முகமாக இல்லாமல் கொஞ்சம் படபடப்பு வந்து அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கவலைப்பட தேவையில்லை. இந்த கார்த்திகை மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தலையானால், அதாவது நவம்பர் 16, 2024 டிசம்பர் 15, 2024 வரலும் உண்டான மாதத்தில் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாற்றங்களை வச்சு சொல்லும். சூரியன் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல 12ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கிறதுனால 11, 12 அதிபதிகள் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது சற்று என்ன சொல்கிறது, செலவுகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்ன தான் வரவு வந்தாலும் போகாது. ஏன்னா குடும்பத்துக்கு அவ்வளவு செலவு போகும். ஏன்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானாதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் வந்து பார்த்தோம்னா தொழிலில் என்ன அபரிமிதமான லாபம் வந்தாலும் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது அடுத்தவர்களை எப்படி வந்து வசீகரமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் அதாவது பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறது விசேஷம். 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து வக்கரகதி அடையிறதும் ரொம்பவும் விசேஷம். மறைந்த ஸ்தானாதிபதி மீண்டும் வக்கரம் அடையிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாகவே பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அந்த காலகட்டத்திலேருந்து ரொம்ப பிரச்சனைகள், 3-4 வருஷமாகவே பிரச்சனைகள் இருக்குது. இப்போது உங்களுக்கு ராசிநாதன் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். புதுசாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அதை தவிர ப்ரமோஷனில் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 12ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல சூரியனோடு இருக்கார். அதனால் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள், நல்ல சயனம் இருக்காது, பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தேவையற்ற கனவுகள் வரும், மன பயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி ஆட்சி பெற்று போகிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எது எடுத்தாலும் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும், கவலைப்படவே தேவையில்லை. ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் 2, 7இன் அதிபதி 10ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதெல்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சற்று பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பின்னடைவாக இருந்தாலும் 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிற 11ஆம் அதிபதியே 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. லாபத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். மனக்குழப்பங்கள் வரும். அதாவது வருமா வராதா, வருமா வராதான்னு மனக்குழப்பம் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமான வெற்றி உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு விஷயங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடியது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வரும். எதிரிகள் அற்ற நிலை வரும். உங்கள்கிட்ட கடனை கொடுத்துட்டு திருப்பி கேட்கறதுக்கே வந்து அவர்கிட்ட கேட்கலாமா, அவர் தான் கொடுத்துருவாரேன்ற ஒரு மனநிலை நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக கடன் இருந்தாலும் யாரும் வந்து கடனை திருப்பி கொடு அப்படின்னு வந்து பிரச்சனையை கிளப்பக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்குது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் துளாராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால், தயிர் இது வந்து கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. எல்லா விதமான ஏற்றங்களும் சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய தாக்கங்களும் கம்மியாகும். இந்த மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன், அதாவது இந்த துளாராசிக்காரர்கள் வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிறவாளுக்கு புதுசாக கான்ட்ராக்ட் சைன் ஆகும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதை தவிர வந்து இந்த ஆடை பின்னல், அதாவது பின்னல் ஆடைகள் பண்ணுறவங்க, ஆடைகளில் இது பண்ணுறவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, வெள்ளை நூல் திரிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பால் பதனிடும் பொருட்கள் விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவர்களில் வந்து இப்போ ஒரு சீனியர் சர்ஜன்ஸு அந்த மாதிரி நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஏதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் அவசியமாக போய் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த மாதம் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா 16/11/2024லேருந்து 18/11/2024 வரலமும், 13/12/2024லேருந்து 15/12/2024 வரலும் இருக்குது. அதனால் இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். உங்களுடைய இந்த மாதம் வந்து இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.